அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். விதியால் வந்த தீமையை உன் மதியால் வென்று நன்மை அளிப்பாய் என்று பரதனிடம் கைகேயி கூறுதல். பாடல் எண் எண்ணூற்றி பதினேழு. என்ன செய்வதென் மகனே எமக்கிடர் செய் கொடும் விதியால் நன்மையில்லா நாளனல் போல் நமை தீமை அடைந்ததுவே. துன்ப விதியால் வந்த துயரதுவும் உடைந்திடவே அன்பு மதி கொண்டு நலம் அளிப்பாய் நீ திடம் என்றாள். இதுவே எண்ணூற்றி பதினேழாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். என்ன செய்வதென் மகனே எமக்கிடர் செய் கொடும் விதியால் என்ற முதல் வரிக்கான விளக்கம். உன் தந்தையை தீ விதியானது கொன்றுவிட்டது என்று கூறிய கைகேயியானவள், நாம் என்ன செய்வது மகனே, நமக்கு துன்பம் செய்வதற்காகவே வந்த கொடுமை மிக்க விதியால் நன்மை இல்லா நாளனல் போல் நமை தீமை அடைந்ததுவே. நன்மையை தராத ஒரு தீய நாளன்று ஒரு கெட்ட நாள் நம்மை வந்து அடைந்தது போலவே நம்மை தீமையானது, அந்த தீமையை விளைவிக்கக்கூடிய தீ விதியானது வந்து அடைந்தது. துன்ப விதியால் வந்த துயரதுவும் உடைந்திடவே. அவ்வாறு நமக்கு துன்பம் தரக்கூடிய நோக்கத்துடன் வந்த அந்த விதியால் ஏற்பட்ட துயரங்கள் யாவும் உடைந்து காணாமல் போவதற்காக அன்பு மதி கொண்டு நலம் அளிப்பாய் நீ திடம் என்றாள். அன்பு நெஞ்சம் கொண்டவனாகிய என் மகனாகிய நீ உன்னுடைய மதி என்னும் அறிவினை கொண்டு அந்த விதியை மதியால் வெல்வது போலவே வென்று நம் அனைவருக்கும் நன்மையை தரக்கூடிய திடம் என்னும் உறுதியான வலிமையை, மன வலிமையை, உள்ள வலிமையை அளிப்பாய். அதன் மூலமாக நம்முடைய தந்தையின் மரணத்தில் காரணத்தால் ஏற்பட்ட துன்பத்திலிருந்து நாம் விடுதலை அடையலாம் என்று பரதனிடம் கைகேயி கூறினாள். இதுவே எண்ணூற்றி பதினேழாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எண்ணூற்றி பதினெட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.